அதிமுகவின் மூத்த நிர்வாகியும் முன்னாள் அமைச்சருமான திருமதி வளர்மதி அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் வணக்கம்.
தேர்தல், இந்த இடைத்தேர்தல், இந்த பிரச்சாரத்தில் வெற்றி வாய்ப்பு எப்படி இருப்பதாக நீங்கள் உணர்கிறீர்கள்?
மாண்புமிகு புரட்சித் தலைவி மறைந்த அம்மா அவர்களின் ஆசியோடு, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்களின் வாழ்த்துக்களோடு R.KNAGAR தொகுதியிலே போட்டியிட்டிருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்ட வெற்றி. மக்கள் அமோகமான வாக்குகள் வித்தியாசத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்வார்கள் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு பிரகாசமாக தெரிகிறது.
இப்போ இந்த அதிமுகவில் ஓபிஎஸ் அணி என்ற ஒரு அணி உருவாக்கப்பட்டு அந்த அணி மதுசூதனனை வேட்பாளராக நிறுத்தி களம் நிறுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் நீங்கள் தொகுதியில் சுற்றி வந்த பொழுது அவர்களுக்கான ஆதரவு எப்படி இருப்பதாக உணர்கிறீர்கள்?
அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்று சொன்னால் அவர் வேட்பாளர் டிடிவி தினகரன் தான். காரணம், அனைத்திந்திய அண்ணா திமுக அம்மா என்கிற அணி என் ஒன்றுதான் இன்றைக்கு அம்மா அவர்களால் உருவாக்கப்பட்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் ஆசியோடு வளர்ந்து வருகிற இந்த இயக்கத்தினுடைய தொண்டர்கள் அனைவரும் இருக்கக்கூடிய இயக்கம் இந்த இயக்கம். தினகரன் அவர்களைத்தான் அவர்கள் எல்லாம் முழு மனதோடு இந்த இயக்கத்தினுடைய துணை பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொண்டு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதே போல மரியாதைக்குரிய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்களையும் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொண்டு பல கழக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். பிரிந்து போனவர்கள் பதவி ஆசையிலே தனிப்பட்ட ஒருவரின் பதவி சுகத்திற்காக, நீங்கள் இப்போது சொன்னீர்களே ஓ பன்னீர்செல்வம் அணி என்று, அந்த ஓ பன்னீர்செல்வம் ஒருவரின் பதவி சுகத்திற்காக, பதவி ஆசைக்காக, பேராசைக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பிரிவுதான் அது. ஆக அது அணி என்று சொல்லுவதை விட மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடத்தில் அந்த அணி இல்லை. மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு இயக்கம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். அம்மா அவர்கள் அம்மா என்கிற அணிதான் மரியாதைக்குரிய அண்ணன் தினகரன் அவர்களை துணை பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த இந்த பிரிவுதான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். அந்த வேட்பாளரை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது R.KNAGAR தொகுதி மக்களுக்கு தெரியும். இப்போது கடந்த வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட சில காலங்களிலேயே அவர் செய்திருக்கக்கூடிய காரியங்களை எல்லாம் பத்திரிகைகளிலே வெளிவந்த செய்திகளை பார்த்தோம். அதை பற்றி மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
பரவலாக பிரதான எதிர்கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் அந்த பிரச்சாரம், அவரது பிரச்சாரம் மந்தமாக இருக்கிறது என்கிற ஒரு பரவலான பேச்சு அடிபடுகிறது தொகுதியில். அதை பற்றி உங்களது கருத்து என்ன?
அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தோல்வி பயம் வந்துவிட்டது. அது எப்பொழுதுமே எந்த தேர்தல் வந்தாலும் கூட, அது இடைத்தேர்தலாக இருந்தாலும் பொது தேர்தலாக இருந்தாலும், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், முதல்ல தேர்தல் கமிஷனுக்கு போய் மனு கொடுப்பாங்க. அவங்கள மாற்றணும், இவங்களை மாற்றணும், தேர்தல் ஒழுங்காக நடக்காது, இப்படி நடக்காது, அப்படி நடக்காதுன்னு எதையாவது ஒரு குறைகளை தொடர்ந்து மனு செய்து கொண்டே இருப்பார்கள். இதை ஒரு வேலையை அந்த வேலையைத்தான் செய்வார்களே தவிர மக்களை சந்திக்கக்கூடிய, மக்கள் ஏற்றுக்கொள்ளாத ஒரு கட்சி எது என்று கேட்டால் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஆக மக்கள் ஏற்றுக்கொள்ளாத நிலையிலே அவர்களை மக்களை சந்திப்பதற்கு பயந்து கொண்டு குறுக்கு வழியிலே இது போன்ற புகார் மனுக்களை தூக்கி கொண்டு அலைவதுதான் திமுகவினுடைய பணியே தவிர பிரச்சார பணியிலே அவர்கள் நேரம் செலுத்துவதில்லை.
நீங்கள் ஒரு மூத்த நிர்வாகி, அப்போ அந்த வகையிலே நீங்கள் வந்து திரு எம்ஜிஆர் அவர்களது காலத்தில் பிரச்சாரத்தை பார்த்திருக்கிறீர்கள், செல்வி ஜெயலலிதா அவர்களது காலத்து பிரச்சாரத்தை பார்த்திருக்கிறீர்கள், இப்பொழுது திரு தினகரன் அவர்களது பிரச்சாரத்தையும் பார்த்து வருகிறீர்கள். இதில் எல்லாம் இருக்கக்கூடிய ஒற்றுமையை எதை என்று எதை நீங்கள் கருதுகிறீர்கள்?
அதாவது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் நம்முடைய மாண்புமிகு மறைந்த அம்மா அவர்களையும் யாரோடும் ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்று சொன்னால் அவர் எம்ஜிஆர் தான். அவர் பிரச்சாரத்திற்கு வருகிற போதெல்லாம் இரவெல்லாம் கண்விழித்து பார்த்த மக்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். இரவெல்லாம் கண்விழித்து விடியற்காலை நாலு மணிக்கு புரட்சித் தலைவர் வருவார். அது வரைக்கும் கிராமத்தில் இருக்கிற பெண்கள் எல்லாம் அப்படியே ரோட்டோரத்திலே காத்திருந்து காத்திருந்து பார்த்த கண்கொள்ளா காட்சியெல்லாம் நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதே போல நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் புரட்சி தலைவரை எப்படி காண துடித்து கொண்டிருந்தார்களோ அதே நிலையிலேதான் அம்மா அவர்கள் எப்பொழுது தேர்தல் களத்திற்கு பிரச்சார பணியிலே தொடங்கினார்களோ, திருச்செந்தூர் தேர்தல் களத்திலே இடைத்தேர்தலிலே தான் அம்மா அவர்கள் பிரச்சார பயணத்தை தொடங்கினார்கள். அதற்கு பிறகு தொடர்ந்து அம்மா அவர்கள் தேர்தல் களத்திலே போட்டியிட்டு மூன்று முறை முதலமைச்சரானார்கள். புரட்சி தலைவருக்கு எப்படியோ அதே போலதான் புரட்சி தலைவியையும் காத்திருந்து காத்திருந்து அம்மா அவர்களை பார்த்த மகிழ்ச்சியை மக்களுடைய முகத்தை பார்த்தபோது நாங்கள் தெரிந்து கொண்டோம். பல சந்தர்ப்பங்களிலே நாங்கள் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இப்போது சில துரோகிகள், எதிரிகள், காட்டி கொடுத்திருக்கக்கூடியவர்கள் இந்த இயக்கத்தை எப்படியாவது அழித்துவிட வேண்டும், எம்ஜிஆர் கண்ட இயக்கம், அம்மா ஆட்சியை இன்றைக்கு அசைக்க முடியாமல் உருவாக்கி தந்த இந்த இயக்கத்தை உடைத்து விட வேண்டும் என்பதற்காக பிரிந்து போயிருக்கிறவர்கள் சதி செய்து செய்திருக்கக்கூடிய காரணத்தால் இப்போது இன்று இன்றைக்கு தேர்தல் களத்திலே நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் கூட இந்த R.KNAGAR தொகுதி மக்கள் அம்மா அவர்கள் மீது வைத்திருக்கிற விசுவாசத்தின் காரணமாக, அம்மா அவர்கள் செய்திருக்கிற சாதனைகளை அனுபவித்த காரணத்தால் மரியாதைக்குரிய அண்ணன் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் போகிற போதெல்லாம் அனைத்திந்திய அதிமுக அம்மா அணியினுடைய வேட்பாளர் டிடிவி தினகரன் என்று மகிழ்ச்சி பெருக்கிலே வரவேற்கிற காட்சியை நாங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அதை பார்த்தபோதுதான் எங்களுக்கு தெரிந்தது, இந்த R.K NAGAR தொகுதியினுடைய வெற்றி எங்களுக்கு பிரகாசமாக இருக்கிறது என்று எங்களுக்கு தெரிந்தது.